அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, group two two A preliminary exam எழுதிட்டு வந்துட்டீங்க. ஸோ கேள்விகள் வந்து சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாகவும் சில பேருக்கு கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாரும் நேற்றுலேருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்போம். இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் நம்ம கிட்ட இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்மளால கண்டினியூ பண்ண முடியும். கரெக்டா? அதுதான் இங்க ரியாலிட்டி. அதனால ஒரு எக்ஸாம் முடிஞ்சிட்டு எழுதியாச்சு. அதில் இருக்கக்கூடிய ஜிஎஸ் கொஷின்லாம் கொஞ்சம் கஷ்டமான முறையில இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் நிறைய இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா பசங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க படிச்ச மெத்தட்ல அது மாறுபட்டு இருக்கும்போது கண்டிப்பா அந்த பதில்கள் வரும். ஓகேவா? அதனால கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது சிலபஸ் ரிலேட்டடாவே இன்னும் கொஞ்சம் அது மாதிரி இருந்தால் நமக்கு பசங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதா நம்மளுடைய கருத்து. ரொம்ப சிலபஸை விட்டு வெளியில போய் எடுக்கும்போது அது பசங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அது மட்டும் நம்ம tnpsc சைட்லேருந்து கொஞ்சம் மாற்று கருத்து இருந்து கொஞ்சம் பசங்களுக்கு சிலபஸ்ல ரிலேட்டபிளா அவங்க படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இதில் இருக்கும் பட்சத்தில் அது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அதை தாண்டி இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடுத்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாசம் T N P S C group one, group two, group four மாதிரியான எந்த எக்ஸாமும் கிடையாது. ஏன்னா எல்லாமே இந்த வருஷத்துக்கு முடிஞ்சிருச்சு. இனிமே அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த வருஷத்துல தான் இனிமே எக்ஸாம் வரும். அது எப்பப்ப வருங்கிறதெல்லாம் ஆனுவல் பிளானர்ல இந்த வருஷத்தோட எண்டில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதை தாண்டி இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இனிமே நம்ம எப்படி படிக்கலாம், நம்ம படிச்ச மெத்தட்ல ஏதாவது மாத்திக்கணுமா, இந்த மாதிரியான சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அதை தாண்டி ஒரு ஏத்துக்க வேண்டிய ஒரு உண்மை இருக்கு. என்ன அப்படின்னா, என்ன வேணாலும் கருத்துக்களை நம்ம சொல்லலாம். இந்த எக்ஸாம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லாரும் கொஸ்டின் கஷ்டமா இருக்கு அப்படி அப்படி நிறைய அந்த மாதிரி இல்ல மாடரேட்டா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் ஒரு மூணு நாளைக்கு இல்ல அதிகபட்சமா ஒரு நாலு நாள் அதை பத்தி பேச்சு இருக்கும். ஆனா நாலு நாளைக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, படிக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன அதாவது அவங்கவுங்களுடைய ரொட்டைன் ஒர்க்கை அவங்கவுங்க அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்துக்கு அப்புறமே காம்படிஷன் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக கொஸ்டின்ஸ்க்கு இந்த மாதிரியான மாறுபட்ட கருத்துக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். சில நேரத்துல ரொம்ப டஃபா இருக்கு, சில நேரத்துல ரொம்ப ஈஸியா இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்காத மாதிரியான கொஸ்டின்ஸை கொடுக்கறதா அவங்க ரொம்ப கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அப்பதான் நம்மளால காம்படிஷனை ஃபில்டர் பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப என்ன உண்மை அப்படின்னா, இந்த கொஸ்டின் எப்படி இருந்துச்சு எப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்ல இருந்து mains க்கு அந்த வேக்கண்ட் ஒன் is ten அப்படிங்கிற அடிப்படையில அவங்க யார் முன்னாடி இருக்காங்களோ அவங்க போக தான் போறாங்க. ஸோ அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவங்க அடுத்து mains படிப்பாங்க, அடுத்து அதுல இருந்து ஒரு வேலைக்கு போயிடுவாங்க, அடுத்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எக்ஸாம் வந்துடும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இது மாதிரி அந்தந்த வருஷத்துல அந்த எக்ஸாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இப்போ நடந்த எக்ஸாமை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான டைமும் திரும்ப கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா இது இப்போ மட்டும் நடந்துச்சான்னு கேட்டா இல்ல. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டைம்லாம் பாத்தீங்கன்னா ஐஎன்எம்ல இருந்து ஒரு கொஸ்டின் கூட கேட்காமலாம் இருந்திருக்காங்க. எப்பனா முன்ன சொல்ற ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த பீரியட்லாம் சில யூனிட்ல இருந்து ஒரு கொஸ்டின் கூட இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் முன்ன இருந்திருக்கு. அப்ப அது என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு ஒரு சிலபஸ்ல நம்ம கிட்ட பத்து யூனிட் ஜிஎஸ்ல இருக்கு, தமிழ் இருக்கு அப்படின்னா இந்த பத்து யூனிட் ஜிஎஸ்ல இருந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்து நாங்க இத்தனை கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு மாதிரியான ஒரு பேட்டர்ன் நமக்கு கிடையாது. இது வந்து tnpsc உடைய ஒரு காமன் ஒரு ரூல் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். tnpscல பத்து யூனிட் இருக்கு, மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கொஸ்டின், அது ஓகே. ஆனா மத்த இருக்கக்கூடிய ஒன்பது யூனிட் வந்து ஜிஎஸ்ல இருக்கிறதுல நாங்க ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் இத்தனை கொஸ்டின் தான் கேட்போம் அப்படிங்கிற மாதிரியான பேட்டர்ன் வந்து tnpsc இருந்து நமக்கு எதுவுமே கிடையாது. அதனால எந்த யூனிட்ல வேணாலும் எத்தனை கொஸ்டின் வேணாலும் அவங்க கேட்பாங்க. சில நேரத்துல இல்லாமலும் போகும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் சில நேரத்துல பார்த்தா பத்து கொஸ்டின் கேட்பாங்க, சில நேரத்துல கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் ஒண்ணுமே இருக்காது. எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் சில நேரத்துல பதினஞ்சு இருபது கேட்பாங்க, இல்ல பத்து கேட்பாங்க, இல்ல ஏழு கேட்பாங்க, சில நேரத்துல ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரியான மாறுபட்ட விஷயங்கள் ஏன் உருவாகும் அப்படின்னா அப்பதான் அந்த காம்படிஷன் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும், அதை ஃபில்டர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ட்ரை பண்ணுவாங்க. ஆனா என்ன நம்ம சைட்ல இருந்து நம்ம எதிர்பார்க்கிற மாணவர்கள் சைட்ல இருந்து எதிர்பார்க்க வேண்டிய ஒன்று இருக்கணும் அப்படின்னா சிலபஸ் ரிலேட்டடாவே கொஸ்டின்ஸ் இருக்கிற பட்சத்துல தான் அது கரெக்டா இருக்கும். ரொம்ப சிலபஸ் விட்டு வெளியில போகும் பட்சத்துல பசங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா tnpscல இருந்து கொஞ்சம் மாறி நமக்கு அந்த கொஸ்டின் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். சரிங்களா? சோ அதனால இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்னதான் இது கஷ்டமா இருக்கு ஈஸியா இருக்குன்னு நீங்க பேசினாலும் இன்னும் ரெண்டு நாள் பேசுவீங்க, அதோட ரியாலிட்டி முடிஞ்சிட்டு அடுத்து திரும்ப இதுல யார் செலக்ட் ஆகுறாங்கிற லிஸ்ட்டை இன்னொரு மூணு மாசத்துல விட்டுருவாங்க. அவங்க அடுத்து mains படிப்பாங்க, அடுத்து அதுக்கான வேலைக்கு அவங்க போயிடுவாங்க. திரும்ப அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போற எக்ஸாம் நீங்க எழுத ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் ரியாலிட்டி. இது எப்பொழுதுமே நடக்கிறதா. ஆனா இப்போ வந்து கொஸ்டின் வந்து இப்படி இருக்குங்கிறத மாதிரி நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறதுனால எந்த பயனும் உங்களுக்கு இல்லை. டைம் தான் நீங்க விட்டுருவீங்க அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்குவாங்க. சரி, ஓகே. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது மாத்திக்கணுமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் உங்க மனசுல இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த வருடம் இன்னும் வர்றதுக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் இருக்கு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த மூணு மாசம் அப்படிங்கிறது உங்களுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை ரொம்ப வலிமையா மாத்துங்க. அதாவது உங்களுடைய கட்டமைப்பு இருக்குல்ல, உங்களுடைய அடித்தளம் சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து அடித்தளம் தான் முக்கியம். சரிங்களா? ஃபவுண்டேஷனை வந்து ஸ்ட்ராங்கா போடுங்க இந்த மூணு மாசத்துல. இதுக்கு என்ன வேலையோ அதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. நீங்க திரும்பவும் சொல்றேன், முடிஞ்சு போன எக்ஸாம்ஸை பத்தி நீங்க பேசுறதுனால, ஏன்னா இதுல வந்து கொஸ்டின் டஃப் ஈஸி அப்படிங்கிறது தான் இங்க வருதே தவிர்த்து வேற எதுவும் இங்க இஷ்யூ ஆகல. அதனால அது வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து அவங்க mains க்கு போயிடுவாங்க, அடுத்து யாரெல்லாம் செலக்ட் ஆகணும் அவங்க போயிடுவாங்க. ஸோ கட் ஆஃப் எவ்வளவு இருக்கும், இது என்ன அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் அப்படிங்கிறது இந்த நேரத்துல வேண்டாம். நூத்தி ஐம்பது கொஸ்டினுக்கு மேல நீங்க போட்டிருந்தீங்கன்னா நீங்க சேஃப் ஜோன்ல இருப்பீங்க. அதுவும் வந்து அவங்க ரிலீஸ் பண்றதுதான். எதுவுமே கவர்மெண்ட் அவங்க அபிஷியலா கொடுக்காம நம்மளா கணிப்புல கொடுக்குற எதுவுமே அந்த பேட்டர்ன் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஸோ அதனால யோசிச்சு கொஞ்சம் ரியாலிட்டிக்குள்ள வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை மூவ் ஆன் பண்ணி அடுத்து என்ன பண்ணணுங்கிறத கண்டுபிடிங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு மூணு மாசம் இருக்கா, இந்த மூணு மாசம் அப்படிங்கிறது உங்க சைட்ல இருந்து நீங்க என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ஃபவுண்டேஷனை ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் பண்ணுங்க. இது என்ன சார் ஃபவுண்டேஷன் அப்படின்னா, ஃபவுண்டேஷன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா சிலபஸ்னா என்ன, அதாவது இதெல்லாம் தெரியாமையா சார் நாங்க படிக்கிறோம் அப்படின்னு எதுவும் நினைச்சுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா யாருக்கு இந்த விஷயம் யூஸ் ஆகுமோ அவங்களுக்கு தான் சொல்றேன், ஒரு காமனா சொல்றேன். உங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம், நீங்க நல்லா படிங்க. இதெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க அடுத்த ஒர்க் இருந்தா நீங்க படிக்கலாம் தாராளமா. நான் ஜஸ்ட் இதுல இருக்கிற அந்த பேசிக் என்னங்கிறத சொல்றேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஃபவுண்டேஷன்னா என்ன, அடுத்த மூணு மாசத்துல அந்த ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்படின்னா என்ன அப்படின்னா, சிலபஸ் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு விஷயமா? ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கையில ஒரு பேப்பரை பார்த்தா சிலபஸ் இருக்க போகுது, இவ்வளவுதானான்னு கேட்டா இல்ல. சிலபஸ்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கறத அந்த ஃபவுண்டேஷனை நான் சொல்ல வரேன். அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க எந்த எக்ஸாமுக்கு எந்த கிரேடு உள்ள எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் தெளிவாகி அந்த தேர்வுக்கான சிலபஸை நீங்க எடுக்கணும். கரெக்டா? அப்போ சிலபஸ் அப்படிங்கிறது எது எதுல வரும்? ஒண்ணு குரூப் ஒன்னா, இல்ல டூவா, இல்ல ஃபோரா, இந்த மூணுத்துல ஒன்னா, இல்ல ஏஇ எக்ஸாம்ஸா, இல்ல எந்த எக்ஸாம்ஸ் அப்படிங்கிற அந்த எக்ஸாமை நீங்க முடிவு பண்ணணும். அந்த எக்ஸாமை முடிவு பண்ணி இப்ப குரூப் ஒன்னா இருந்தா அதுக்கு ஒரு சிலபஸ், டூக்கு ஒரு சிலபஸ், ஃபோருக்கு ஒரு சிலபஸ் இருக்கும். கரெக்டா? இப்போ இந்த குரூப் ஒன்னுடைய சிலபஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அதே மாதிரி group2 மற்றும் டூ ஏ இந்த ரெண்டுமே டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும் சிலபஸ். குரூப் ஃபோருக்கு மட்டும்தான் டென்த்து பாஸ், அதாவது டென்த் கிரேட்ல இருக்கிறவங்க எழுதலாம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுலயே நீங்க என்ன கிளாரிபிகேஷன் ஆயிரணும் அப்படின்னா, டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிலபஸை டவுன்லோட் பண்ணா அதை டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு தான் நம்ம படிக்கணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இந்த குரூப் டூ டூ ஏவே என்ன எக்ஸாம், அது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் தான். அதனால அவங்க கொஸ்டின் எடுக்கும்போது அது டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் நாங்க எடுத்துட்டோம்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க. அதனால நம்ம அவங்க சைட்ல இருந்து எதிர்பார்க்க ஒன்னே ஒண்ணு, நீங்க கொடுக்குற சிலபஸ்ல இருந்து ரிலேட்டடா கேளுங்க, அதை தாண்டி போய் சம்பந்தப்படாம கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க, அது பசங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சைட்ல இருந்து சொல்றது. சரிங்களா? அப்போ என்ன சிலபஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு படிக்க போறீங்க, அந்த சிலபஸ் கரெக்டா பிரிண்ட் அவுட் எடுத்து எந்த எக்ஸாமுங்கிறத ஃபர்ஸ்ட் கிளியர் ஆகுங்க. ஏன் எக்ஸாம் சொல்றோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே group two, group four, group one அப்படிங்கிறத மூணுத்தையும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டோம். குரூப் ஒன்னை தனியாகவும் குரூப் டூ, குரூப் ஃபோரை தனியாகவும் பார்ப்போம். குரூப் ஒன்னை தனி எக்ஸாமாவும், குரூப் டூ மற்றும் டூ ஏ அதுக்கப்புறம் ஃபோர், இது மூணுத்தையும் ஒரே மாதிரி பார்ப்போம். ஏன் அப்படின்னா இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் மட்டும்தான், ஃபோர் வந்து டென்த் கிரேட் அப்படின்னு நினைச்சு நம்ம பிரிப்போம். ஆனா உண்மையா நம்ம எப்படி பிரிக்கணும், குரூப் ஒன் எப்படி டிகிரி ஸ்டாண்டர்டோ அதே மாதிரி group two one degree standard, அதுக்கப்புறம் குரூப் ஃபோர், இதை நீங்க மூணா பிரிச்சு தான் பார்க்கணும். அப்போ சிலபஸ் அப்படின்னு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்க எந்த எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கரெக்டா சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த மைண்ட் செட்டுக்கு ஃபர்ஸ்ட் வாங்க. நம்ம டிகிரி ஸ்டாண்டர்ட்ல ஒரு எக்ஸாம் படிக்க போறோம். நீங்க ஏன்னா டூ படிச்சாலும் சரி, இல்ல குரூப் ஒன் படிச்சாலும் சரி, நீங்க டிகிரி ஸ்டாண்டர்ட்ல படிக்க போறீங்க. கரெக்டா? இப்போ இதே கொஸ்டினை குரூப் ஒன்ல கேட்டிருக்கும், இதே கொஸ்டினை கொஞ்சம் கஷ்டமா கேட்டிருந்தா நம்ம அதை வந்து கஷ்டமோ ஈஸியோ அப்படிங்கிறத கடந்து போயிடும். ஏன் அப்படின்னா அது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட்பா, குரூப் ஒன்னாலே வந்து அது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறோம். ஆனா குரூப் டூ வரும்போது ஏன் அது இல்லை அப்படின்னா அதை நம்ம ஒரு குரூப் ஃபோருக்கு நிகரா பார்ப்போம். அதாவது குரூப் டூல வந்து என்ன வேணாலும் ஜாப் இருக்கட்டும், அந்த ஜாப் வந்து ஒரு குரூப் ஃபோர் மாதிரியான ஜாப்ஸ் இருக்கு கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்கள் இருந்தாலும் நமக்கு கொடுத்த பேட்டர்ன் என்னன்னா குரூப் டூக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட், குரூப் ஒன்னுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட், குரூப் ஃபோருக்கு டென்த் கிரேட், இது அவங்க கொடுத்த பேட்டர்ன். அப்ப அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க முடியும். அப்ப குரூப் டூ அப்படின்னாலே அதை ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி பாருங்க. அப்ப சிலபஸை ஃபவுண்ட் ஃபர்ஸ்ட் உங்களோட ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ண வேண்டியது சிலபஸ். அதாவது நீங்க எந்த எக்ஸாம் படிக்க போறீங்கிற சிலபஸை ஃபர்ஸ்ட் தெளிவா எடுங்க, அதுல என்னென்ன இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. சரிங்களா? செகண்ட், உங்களோட சிலபஸை தெளிவாக்குனதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு நோட்ஸ் ஒன்று மெயின்டைன் பண்ணுங்க. இதுக்கப்புறமாவது இது நாள் வரைக்கும் நீங்க ஸ்கூல் புக்ல அண்டர்லைன் பண்ணி படிச்சிருந்தாலோ, இல்ல எனக்கு வந்து மெமரி பவர் அதிகம், நான் பார்த்தாலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாலும் அந்த பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. உங்களுக்குன்னு ஸ்பைரல் பண்ணி ஒரு நோட்டை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு நோட்டா கடையில வாங்குறதை விட ஒரு ஏ ஃபோர் இருக்குல்ல, ஒரு இரநூறு பேஜ் இருக்கக்கூடிய இல்ல ஒரு நூறு பேப்பர் இருக்கக்கூடிய ஒரு ஏ ஃபோர் ஷீட் வாங்கி அதை கடையில கொடுத்து ஸ்பைரல் பண்ணி அந்த ஸ்பைரலுடைய ஃப்ரண்ட் சைட்ல அது என்ன நோட்டு, பாலிட்டினா பாலிட்டி அப்படின்னு மெயின்டைன் பண்ணி அதுல நீங்க நோட்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு பயங்கரமான கான்பிடென்ட் வரும். ஒரு நோட்டா பாக்குறதுக்கும் நீங்க மேக் பண்ண ஒரு ஸ்பைரலை பாக்குறதுக்கும் அது ரொம்ப ஒரு மாதிரி கான்பிடென்டா ஃபீல் வரும். அப்ப நோட்ஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி எடுங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் விட்டிருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த மூணு மாசத்துல நீங்க எது எதுல கரெக்டா இருக்கணும்னா நீங்க என்ன எக்ஸாம் படிக்கிறீங்க அதுக்கான சிலபஸ்ல ரொம்ப தெளிவா இருங்க. நோட்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுங்க அடுத்த மூணு மாசத்துல. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எக்ஸாம் படிக்கும் போது குரூப் டூக்கெல்லாம் படிக்கும்போது டைம் இல்ல டைம் இல்ல டைம் இல்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்லி நம்ம நோட்ஸ் எடுக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இந்த வருஷத்துல ஒரு மூணு மாசம், அடுத்த வருஷத்துலயே ஒரு ரெண்டு மூணு மாசம் டைம் இருக்கும். ஒரு ஆறு மாசத்துக்கிட்ட இனிமே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த ஆறு மாசத்துல ப்ராப்பரா படிக்க ஆரம்பிங்க, ப்ராப்பரா சிலபஸை டவுன்லோட் பண்ணுங்க, ப்ராப்பரா நோட்ஸை மேக் பண்ணுங்க. கரெக்டா? சரி, நோட்ஸ் எப்படி சார் மேக் பண்றது? இங்க ரெண்டு விதமான விஷயம் தான். ஒண்ணு, ஒரு டாபிக்கை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணு ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கணும், இன்னொன்னு அவுட் சோர்ஸ்ல இருந்து எடுக்கணும். கரெக்டா? இந்த ரெண்டே விஷயம் தான். ஒரு டாபிக் சிலபஸ்ல டாபிக் படிக்கிறீங்க, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிந்து சமவெளி நாகரிகம்னு ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக்கை ஸ்கூல் புக்ல என்ன இருக்குங்கிறத படிக்கணும், அதே டாபிக் அவுட் சோர்ஸ் கொஞ்சம் படிச்சு வைக்கணும். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சா அந்த டாபிக் முடிஞ்சிடும். ஒரு டாபிக்கை முடிக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா இந்த டாபிக்கை ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதை நோட்ஸா மேக் பண்ணணும். அதே நோட்ஸ்ல அதே டாபிக் சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸையும் சேர்த்து எழுதணும். ஸோ இந்த ஒரு நோட், அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற இந்த டாபிக்கை உங்களுடைய நோட்ஸ்ல கைப்பட நீங்க எழுதுறதுல முக்கியமான ஹிண்ட்ஸை மேக் பண்ணும்போது அவுட் சோர்ஸ் ஸ்கூல் புக் இது ரெண்டுத்துலயுமே இருக்கக்கூடிய டேட்டாவை ஒரே டாபிக்கா போட்டு எழுதணும். சரி, அந்த டாபிக் முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போயிடலாமா சார்? கிடையாது. இப்போ இந்த டாபிக் நீங்க முடிக்கிறீங்க, சிந்து சமவெளி நாகரிகம் நோட்ஸ் எடுத்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த சிந்து சமவெளி நாகரிகம் சம்பந்தப்பட்ட previous year question group one உட்பட ஒன் டூ ஃபோர் இது இல்லாம வேற எக்ஸாம் tnpsc சைட்ல இருந்து என்ன எக்ஸாம் நடந்திருக்கோ அந்த கொஸ்டின்ஸையும் டவுன்லோட் பண்ணி அதுல சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற அந்த கொஸ்டினை எடுங்க. அந்த கொஸ்டின் நீங்க படிச்ச ஸ்கூல் புக் அவுட் சோர்ஸ்ல இருந்து இருக்காங்கிறத பாருங்க. இல்ல அப்படின்னா அந்த கொஸ்டினை இந்த நோட்ஸ்ல சேர்த்து எழுதிக்கோங்க. கரெக்டா? இப்ப என்ன சொல்றேன்னு புரியுதா? ஒரு டாபிக்கை இந்த மூணு மாசத்துல நீங்க எப்படிலாம் அடுத்தடுத்து நோட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு டாபிக்கை ஸ்கூல் புக்ல படிக்கிறீங்க, அதை ஹின்ஸா மேக் பண்றீங்க, அவுட் சோர்ஸ் அது சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் புக்ஸ் ரெஃபர் பண்ணி அதை எடுக்கிறீங்க, அவுட் சோர்ஸ் எடுக்கிறீங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இந்த டாபிக் சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கலெக்ட் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கலெக்ட் பண்றதெல்லாம் என்ன, அப்படியே tnpsc வெப்சைட்ல போனீங்கன்னா பிடிஎஃப் இருக்கும், டவுன்லோட் பண்ணி அதுல சிந்து சமவெளி நாகரிகம் சம்பந்தப்பட்ட கொஸ்டின் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே படிச்சு போயிடக்கூடாது. இருந்துச்சு அப்படின்னா அந்த கொஸ்டின்லாம் நீங்க படிச்ச ஸ்கூல் புக் அவுட் சோர்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. அப்படி கேட்கல அப்படின்னா அந்த கொஸ்டினை எங்க இருந்து எடுத்திருப்பாங்கன்னு ரெஃபர் பண்ணுங்க. அதை ரெஃபர் பண்ணி அதை அப்படியே உங்க நோட்ஸோட ஆட் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு ஒரு டாபிக்கா நீங்க முடிக்கிற பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த மாதிரி எக்ஸாம் வந்தாலும் அதை உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அதாவது கொஸ்டின் ஈஸி கஷ்டங்கிறத தாண்டி நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த குரூப் டூ டூ ஏ அப்படில இருந்து mains க்கு ஒன் is to டென்னுங்கிற அடிப்படையில ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போயிடுவாங்க. கரெக்டா? இதுதானே உண்மை. அப்ப அவங்க அடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு பேட்டர்ல நடந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எக்ஸாம் ஈஸியா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, அந்த எக்ஸாமுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம அதை ஈஸி கஷ்டங்கிறத பேசுறதுல இங்க எந்த பயனும் இருக்காது. ஏன் அப்படின்னா கொஸ்டின் ஈஸியா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பேட்டர்ன் கிடையாது. அவங்க சைட்ல இருந்து எந்த அளவுக்கு கொஸ்டினை வந்து கஷ்டமா எடுத்து காம்படிஷனை குறைக்க முடியுங்கிறதுல அவங்க சேலஞ்சா இருப்பாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்ட் இருக்குன்னா அது ஒரு எட்டு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் குரூப் டூக்கு எழுதுறாங்க. குரூப் ஃபோருக்குலாம் பார்த்தா இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேலே எழுதுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க காம்படிஷனை இங்கேயே நம்ம ஃபில்டர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணும்போது கொஸ்டினை வந்து கொஞ்சம் கஷ்டமா எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம இந்த சூழ்நிலை ஏன் வருதுங்கிற கேள்வியை தாண்டி இதை எப்படி ஹேண்டில் பண்றது, நம்ம எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறதுங்கிற யோசனைக்கு ஃபர்ஸ்ட் வாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய யதார்த்தம். ஏன் அப்படின்னா இது அவ்வளவுதான், குரூப் டூ முடிஞ்சு போச்சு, அடுத்த எக்ஸாம் படிக்கணுங்கிறது தான் இங்க ரியாலிட்டி. அதனால அதை பார்த்துக்கோங்க. நம்ம tnpsc ல இருந்து எதிர்பார்க்கறது இனிமே ஒன்னே ஒண்ணுதான். நம்ம என்னன்னா அந்த கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அந்த கொஸ்டின் சிலபஸ் ரிலேட்டடாவே கொஞ்சம் எடுங்க. ரொம்ப வெளியில போய் எடுக்கும்போது அவுட் சோர்ஸ் எங்கெல்லாம் படிக்கிறது, அப்புறம் அப்ப அவுட் சோர்ஸ்னு படிச்சா அப்ப எவ்வளவுதான் அதுக்குன்னு அவுட் சோர்ஸ் படிக்கிறது? ஸ்கூல் புக்கு ஓகே படிச்சிடலாம். அவுட் சோர்ஸ்னா இதுதான்ப்பா அப்படின்னு கொஞ்சம் எடுத்து படிக்கலாம். அதுக்குன்னு அவுட் சோர்ஸ் சம்பந்தமே இல்லாத புக்கெல்லாம் நம்ம எவ்வளவுதான் அதுக்குன்னு படிக்க முடியும். அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்ல tnpsc சைட்ல இருந்து நமக்கு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப வெளியில போகாம ஓரளவுக்கு பசங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில படிக்கிற அவுட் சோர்ஸ் படிக்கிற இடங்கள்ல இருந்தே கொஞ்சம் தேர்வு பண்ணி எடுத்தா பசங்களுக்கு கொஞ்சம் ஓகே நம்ம படிச்சதுல இருந்து கொஞ்சம் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் நம்ம அவங்க சைட்ல இருந்து எதிர்பார்க்கிறோம். கரெக்டா? அப்ப அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அடுத்த எக்ஸாம்ஸ்ல பார்க்கலாம். சோ இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறத தாண்டி வரக்கூடிய இந்த மூணு மாசத்தை உங்களுடைய ஃபவுண்டேஷனை ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஃபவுண்டேஷன்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ், சிலபஸ்னா எந்த எக்ஸாம், அது டிகிரி பேஸ்டா இல்ல டென்த் கிரேடாங்கிற எக்ஸாமை கரெக்டா பாத்துக்கோங்க. அதன் அடிப்படையில அந்த எக்ஸாமை படிங்க. ஒரு ஒரு டாபிக்கையுமே ஸ்கூல் புக்ல என்ன இருக்குங்கிறத தெளிவா படிங்க. அது சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் சோர்ஸ் எடுத்து படிங்க. இது சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் படிங்க. அப்போ ஒவ்வொரு கண்டென்ட்டையும் மூணு விதமா முடிச்சுட்டு போங்க. ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்கன்னா school book plus out source plus previous question, இந்த ஆங்கிள் ஒரு ஒரு டாபிக்கா முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கானதாக இருக்கும். அடுத்த மூணு மாசத்துல நீங்க ஃபவுண்டேஷன், உங்களுடைய ஃபவுண்டேஷன் நீங்க ஸ்ட்ராங் பண்ணிடலாம். அப்பதான் அடுத்த வருஷம் எக்ஸாம் டயத்துல டக்குன்னு ப்ரெஷர் எடுத்து நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதெல்லாம் தாண்டி முக்கியமானது என்னன்னா, தயவு செஞ்சு இப்பையில இருந்தே டெஸ்ட் பிராக்டிஸ், ஓஎம்ஆர் பிராக்டிஸை தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிருங்க. அந்த டைம்ல உட்காந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளாம் group four group two இருக்கும்போது டைம் இல்லைன்னு சொல்லலாம். இப்ப அந்த வார்த்தையை சொல்லவே முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நீங்க தான் ப்ராசஸ் பண்ணி ரிசல்ட்டா பார்க்கணும். சரிங்களா? இதுதானே யதார்த்தம். இப்போ நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணுங்கிறதுக்காக இங்க வரீங்க. கரெக்டா? தனிப்பட்ட முறையில ஒரு எக்ஸாம் காலில் போய் உட்கார்ந்துருக்கும் போது உங்க கையில ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற இருநூறு கேள்விகளுக்கு இந்த எக்ஸாம் எழுதுற எட்டு லட்சம் பேருக்குமே இருநூறு கேள்விக்குமே ஆன்சர் தெரியாம இருக்குமான்னு கேட்டா அப்படி கிடையாது. அந்த இருநூறு கேள்விகள்ல ஒரு நபருக்கு நூத்தி ஐம்பது கேள்விக்கு ஆன்சர் தெரியும், இன்னொரு நபருக்கு நூத்தி எண்பதுக்கு தெரியும், இன்னொரு நபருக்கு நூத்து நூறு கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் தெரியும், இன்னொரு நபருக்கு நூத்தி இருபது கொஸ்டின். ஏன் இந்த மாறுபடுதல் அப்படின்னா தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய படிக்கிற ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது மாறும். ஏன்னா இது வந்து காமனா இந்த இடத்துல இந்த புக்ல இருந்து மட்டும் தான் கொஸ்டின் இருக்கும், ஒரு யூனிட்ல இருந்து நாங்க இவ்வளவு கொஸ்டின் தான் எடுப்போங்கிற மாதிரியான எந்த பேட்டர்ன் நமக்கு இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தங்களும் என்னென்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி படிக்கிறாங்களோ அதை பொறுத்து அங்க அட்டன் பண்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இந்த கொஸ்டின் கஷ்டம் அப்படின்னா அப்ப யாருமே அடுத்த கட்டத்துக்கு போகலையான்னு கேட்டா இல்ல. என்ன கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த ஒன் is ten அடிப்படையில அவங்க அடுத்து mains க்கு அனுப்பிடுவாங்க. அதுதானே. அப்ப என்ன கஷ்டமா இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் பேட்டர்ன்ல இருக்கிற யார் யாரு அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க எல்லாம் யாரு? அப்ப தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு என்ன கொஸ்டின் தெரிஞ்சிருக்குங்கிறது அங்க அங்க வந்து ரிசல்ட்டா மாறுது. அப்ப என்ன ரியாலிட்டி அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் பேசலாம், ஆனா தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அங்க இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ல எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுது, உங்களுக்கு தெரியாத கொஸ்டினுக்கு எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணி அதை சரியா மாத்துறீங்கிற மாதிரியான பேட்டர்னை பொறுத்து தான் இங்க ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால எதுவும் ரொம்ப டைம் இதுல வேஸ்ட் பண்ணாம யோசிக்காம உங்களுக்கு உங்களோட ஸ்ட்ராட்டஜி தயவு செஞ்சு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கிறதுனால இன்னொரு விஷயமும் சொல்றேன், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மெத்தடை அதிகமா தெரிஞ்சுக்கிட்டோம்னு இருந்தாலும் அதை ப்ராசஸே பண்ணாம அதை பாக்குறதுலயும் பெருசா பயன் இல்லாம போயிடும். அதாவது எப்படி படிக்கலாம், இப்படி படிச்சா ஈஸி, இப்படி படிச்சா நம்ம ரெண்டு நாள்ல முடிச்சிடலாம், இப்படி படிச்சா இது முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான அந்த சோர்ஸை நிறைய நீங்க பார்க்கல பாக்குறத நிப்பாட்டிக்கிட்டு ஒரு மினிமம் ஸ்ட்ராட்டஜியா ஒரு ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ பாக்குறீங்களா, படிக்கிற கண்டென்ட்டை பாக்குறதுல டைம் அதிகமா கொடுக்கணும். இதுதான் உண்மை. ஆனா உண்மை என்னன்னா அதுல இல்ல அப்படிங்கிறதா, அதுல நிறைய பேர் அதுல ஆர்வம் காட்டாம இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல ரொம்ப கரெக்டான உண்மை என்னன்னா ரெண்டு வகையான பீப்புள்ஸ் இங்க இருக்காங்க. ஒரு ஆஸ்பரன்ஸா இருக்கிறவங்க ரெண்டு வகை. ஒண்ணு அப்படின்னா இங்க இங்க பாருங்க, ஒண்ணு அதாவது ரெண்டு வகையில சொல்றேன். இந்த ஒண்ணுல ரெண்டு வகை என்னன்னா இந்த மனப்பாடம் அப்படின்னு ஒரு விஷயம், அதுக்கப்புறம் புரிதல் அப்படின்னு ஒரு விஷயம். கரெக்டா? சோ ஒருத்தங்க மனப்பாடம் பண்ணி படிக்கிறவங்க, புரிதலா புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த ரெண்டு பேருக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? உண்மை சொல்ல போனா யாருமே மனப்பாடத்தை விருப்பப்பட்டு மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. கரெக்டா? யாருமே நம்ம மனப்பாடம் மட்டும் பண்ணா போதும், புரிஞ்சுக்கிட்டு படிக்க வேணாம் அப்படின்னு யாருமே இங்க மனப்பாடம் பண்றத விருப்பப்பட்டு பண்றது கிடையாது. அதே மாதிரி புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறத யாருமே விருப்பப்பட்டு படிக்காமலும் அதை இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? விருப்பப்பட்டு மனப்பாடமும் பண்ணல, அதே மாதிரி விருப்பப்பட்டு புரிஞ்சுக்கிட்டு படிக்காம இருக்கணும்னு யாரையும் நினைக்கல. கரெக்டா? அப்ப இங்க இருக்கிற எல்லா ஃபேக்கல்டி எல்லா ஆஸ்பிரன்ஸுக்குமே என்ன தோணும், ஒரு சப்ஜெக்டை ஒரு டாபிக்கை அந்த டாபிக்கை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஆழமா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு விருப்பமும் தான் இங்க இருக்கக்கூடிய மாணவருக்கு இருக்கும். ஆனா அவங்களுக்கு என்ன இங்க கிடைக்காம போயிடுது அப்படின்னா இந்த கண்டென்ட் ஓரியன்டா அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான சோர்ஸுக்கான டைம் அவங்க கொடுக்காம இதை எப்படி படிச்சா ஈஸியா முடிக்கலாம், எப்படி படிச்சா அது ஒரு ஷார்ட்கட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு டைமை கொடுத்துட்டு அதையும் ப்ராப்பரா பண்ணாம இந்த பக்கம் புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுக்கான டைமை கொடுக்காம இதை அப்படியே நீங்க விட்டுறதுனாலதான் உங்களுக்கு இதுல வந்து ரொம்ப சஃபர் ஆகுறீங்க. அதனால தயவு செஞ்சு இந்த இருக்கக்கூடிய இந்த ஆறு மாசத்தை என்ன தெரியுமா பண்றீங்க, இந்த மூணு மாசம் அடுத்த வருஷம் மூணு மாசத்துல கண்டிப்பா இந்த மனப்பாடம் அப்படிங்கிறது இப்ப நிறைய பேர் பண்றது இல்லை. அதுல நானே சொல்றேன், தெளிவா சொல்றேன், நிறைய பேர் மனப்பாடம் பண்றது இல்லை. ஆனா உண்மை என்ன அப்படின்னா மனப்பாடம் அப்படிங்கிறத யாருமே விருப்பப்பட்டு பண்றது இல்லைங்கிறத நான் சொல்ற உண்மை. சரிங்களா? யாரும் வந்து நான் மனப்பாடம் தான் பண்ணி படிப்பேன், நான் புரிஞ்சுட்டு படிக்க மாட்டேன்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிட்டு படிக்கணுங்கிற ஒரு ஆசையே அதிகமா இருக்கும். ஏன்னா அது ஒரு ஆசைன்னு கூட சொல்லலாம். ஒரு சப்ஜெக்டை ஒரு டாபிக்கை படிக்கும் போது அந்த டாபிக் நமக்கு புரியும் போது வரக்கூடிய சந்தோஷம் இருக்குல்ல, அது எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து எக்ஸாமை பாஸ் பண்றதை விட சந்தோஷமான ஒரு விஷயம். அதை நான் வந்து ஆரம்ப கட்டத்துல அது எனக்கே நடந்திருக்குங்கிறதுனால நான் சொல்றேன். ஒரு டாபிக்கை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக்கை மனப்பாடம் பண்றதுக்கு தாண்டி ஒரு டாபிக்கை படிக்கும் போது அது உங்களுக்கு புரிஞ்சும்ல, அப்போ ஒரு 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 ஃபீல் உங்களுக்கு ஒன்று வரும். அது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது எக்ஸாமை கிளியர் பண்ற அந்த மூமெண்ட்டை விட இது சந்தோஷமா இருக்கும். ஏன்னா பரவாயில்லையே, நமக்கு இந்த டாபிக் புரிஞ்சிருச்சு, இந்த டாபிக் இப்படி தானா, இது தெரியாமலாம் நம்ம மனப்பாடம் பண்ணோம் அப்படின்னு அந்த டாபிக்கை நீங்க புரிஞ்சுக்கும் போது வரக்கூடிய சந்தோஷம் உங்களை இன்னும் கான்பிடென்ட் அதிகமாக்கும். அதனால இனி வரக்கூடிய எக்ஸாமுக்கு இந்த மனப்பாடம் பண்ணி எப்படி படிக்கலாம், ஈஸியா எப்படி அதை வந்து ஷார்ட்கட்டோட படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சோர்ஸை பாக்குறதுக்கும் அதுல டைம் கொடுக்கறதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு புரிதல் எப்படி புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஒரு கண்டென்ட்டோடைய புரிதல் இல்லாம அந்த கண்டென்ட்டை நம்ம படிக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப விஜயநகர பேரரசுன்னு ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா நான் அது நடத்தல, இருந்தாலும் நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ வந்து விஜயநகர பேரரசுன்னு இருக்கு அப்படின்னா விஜயநகர பேரரசுனா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு தெரியணும். அவங்க யாரு, அவங்க எந்த பகுதியில ஃபர்ஸ்ட் ஆட்சி பண்ணாங்க, யாருக்கு அடுத்தது அவங்க வந்தாங்க, இவங்களை பத்தி நம்ம ஏன் இங்க படிக்கிறோம், அவங்க எந்த காலத்துல ஆட்சி பண்ணாங்க, அவங்களுடைய காலகட்டத்துல இருந்த மன்னர்கள் யார் யார், இந்த மாதிரியான பேசிக்கான கேள்விகளுக்கான பதிலை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும் அந்த டாபிக்கை பத்தி. அதுக்கப்புறம் அந்த டாபிக்கை படிக்கும் போது உங்களுக்கு புரியும், ஒவ்வொருத்தங்களும் என்ன பண்ணாங்க, ஒருத்தங்க ஒவ்வொரு மன்னரா என்ன பண்ணாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு படிக்கும் போது உங்களுக்கு வரக்கூடிய கான்பிடண்டா நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி இன்னும் அதிகமான உந்துதலை உங்களுக்கு கொடுக்கும். அப்ப இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த மனப்பாடம், அதுக்கப்புறம் வந்து அதாவது நீங்க விருப்பப்பட்டு மனப்பாடம் பண்ணலன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் உங்களுக்கு என்னால முடிஞ்சதை நான் சொல்றேன். புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஒரு கண்டென்ட்டை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை அதோடைய புரிதல் இல்லாம அந்த கண்டென்ட்டை படிக்காதீங்க. யாருக்கிட்டையாவது கேளுங்க. இப்ப நான் வந்து கண்டென்ட்டை வந்து புரிய வைக்கிற மாதிரி உங்களுக்கு அதை என்ன டவுட் இருக்கோ அதை நான் சொல்லிடுறேன். இது மாதிரி ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு அதை கேட்டா சொல்லி தரதுக்கு கொஞ்சம் இருப்பாங்க பக்கத்துலேயே, அவங்க கிட்ட கேட்டுட்டு அது என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை படிங்க. அப்போ விருப்பப்பட்டு யாரும் இங்க மனப்பாடம் பண்ணல, அதே மாதிரி விருப்பப்பட்டு யாரும் புரிஞ்சுக்காம, அதாவது புரிதலை ஏத்துக்காம இல்லை, எல்லாருமே இங்க புரிஞ்சு படிக்கணும்னு தான் வெயிட் பண்றீங்க. அந்த மொமெண்ட்டை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு தான் நோட்ஸ் எடுங்கன்னு சொல்றேன். ஸோ ஒவ்வொரு டாபிக்கையும் இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு டாபிக்கையும் உங்க கைப்பட நோட்ஸா மேக் பண்ணி previous year question, school book, outsource mingle பண்ணி எடுத்து, ஆனா ஒரு டாபிக்கு அந்த நோட்ஸ் முடியும் போது அந்த டாபிக் உடைய ஆழமான புரிதல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதை மட்டும் உங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு டாபிக் என்னன்னு தெரியாம அதை நீங்க படிக்கும் போது கஷ்டமா இருக்கும். ஏன்னா இப்ப இந்த எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷன் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ஆனா அதை டைரக்டா இல்ல ஸ்கூல் புக்ல இருக்க மாதிரி அவங்க கேட்கல. ஆனா சர்க்காரியா கமிஷன் பத்தி ஒரு புரிதலோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா படிச்சிருக்க பட்சத்துல அதை ஆன்சர் பண்ணிடலாம். அதே மாதிரி எடுத்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, அவங்க எந்தெந்த ஆண்டுகள் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு. அதெல்லாம் வந்து குடியரசுத் தலைவருங்கிற டாபிக்கை நீங்க படிச்சாலே ஒரு நோட்ஸ் மேக் பண்ணும்போது அதை கண்டிப்பா நீங்க நோட்ஸா எடுத்துருவீங்க. புரியுதா உங்களுக்கு?
ஸோ இது மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் நீங்க எடுக்கிறீங்க, அந்த கொஸ்டின்ஸ்லாம் வருதுன்னா எந்த அளவுக்கு அட்டன் பண்ணலாம்னு தான் நான் சொல்றேன். அதாவது எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்றதுக்கு நீங்க ஒரு வழியே கிடையாது. இருக்கக்கூடிய இருநூறு கொஸ்டினையுமே ஆன்சர் பண்ணிடலாம்ப்பா, அதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா அது ஒரு பேட்டர்னே கிடையாது. ஒவ்வொருத்தங்களும் தனிப்பட்ட முறையில ஒரு சப்ஜெக்டை எப்படி ஹேண்டில் பண்ணி படிக்கிறாங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு அந்த கொஸ்டின் எந்த அளவுக்கு தெரியுது அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேட்டர்னை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, சரியா? சோ புரிதல் இல்லாம படிக்க கூடாது அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் அந்த அந்த முடிவுக்கு இன்னைக்கு வந்துருங்க. இந்த வீடியோ நீங்க பார்த்ததுக்கு அப்புறமாவது என்ன முடிவு ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்கணும்னா, இதுக்கப்புறம் ஒரு டாபிக் படிக்கிறோம்னா அந்த டாபிக் என்னன்னு புரியாம அந்த டாபிக் ஷார்ட்கட்டோட படிக்க கூடாது, அந்த டாபிக்கை மனப்பாடம் பண்ணக்கூடாது. அந்த டாபிக்னா ஃபர்ஸ்ட் என்ன, இது ஏன் நம்ம படிக்கிறோம், இந்த இதுல என்ன சொல்ல வர்றாங்க. எக்ஸாம்பிள்ஸ் முகப்புரை, முகப்புரைன்னு ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக் நம்ம எப்படி படிக்கணும்? வேற முகப்புரை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் செய்யப்படுது அப்படிலாம் படிக்க கூடாது. எப்படி படிக்கிறோம்? முகப்புரைனா ஃபர்ஸ்ட் என்னப்பா, முகப்புரை என்றால் என்னங்கிற கேள்விக்கு பதில் வேணும். முகப்புரைனா என்ன? ஒரு புக்கு, அந்த புக்கோட இண்டெக்ஸ் பேஜ் நம்ம கடையில பாக்குறோம்ல, அந்த இண்டெக்ஸ் பேஜ் தான் முகப்புரைன்னு சொல்றோம். அப்ப கிளியரா அப்படி இந்த பக்கம் எக்ஸாம்பிள் வச்சு பாத்தீங்கன்னா நமக்கு கான்ஸ்டியூஷன் புக்குன்னு ஒண்ணு இருக்கு. அந்த புக்கோடைய ஃபர்ஸ்ட் பேஜ் நம்ம முகப்புரைன்னு சொல்றோம். கிளியர் ஆயிட்டா ஃபர்ஸ்ட்? ஓகே. அடுத்தது அது எப்பப்பா சேர்த்தாங்க? நம்ம கான்ஸ்டியூஷன் வெளியில வரும்போது சேர்த்தாச்சு. மூணாவது அது யாரு கொண்டு வந்தா? அது நேரு அவர்கள் அமெரிக்கால இருந்து எடுத்துட்டு வந்த கான்செப்ட். நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணுல அதை பரிந்துரைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஏத்துக்கிட்டு நம்ம புக்கில் வச்சுட்டாங்கப்பா. சரி, அதுக்கப்புறம் வேற ஏதாவது அதுல இருக்காப்பா? இருக்கு. என்னது? அதுல வந்து முக்கியமான மூணு வார்த்தை அதில் ஆட் பண்ணாங்கப்பா அந்த ஒரு பேஜ்ல அப்படின்னா ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பண்ணி அதுல ஒரு மூணு வார்த்தையை சேர்த்தாங்க. அந்த மூணு வார்த்தையை சேர்த்ததுக்கு அப்புறம் இது எப்படி மாறுனுச்சு? அது இறையாண்மை, சமதர்மம், மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசுன்னு மாறுனுச்சு. இதுல ஏதாவது திருத்தம் பண்ணிருக்காங்களா? அந்த ஒரே ஒரு திருத்தம் மட்டும்தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு டாபிக்கை அந்த டாபிக்கை கேள்விகளாக எழுப்பி எழுப்பி நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால அந்த டாபிக்கை முழுமையாக முடிக்க முடியும். ஒரு டாபிக்கை எந்த அளவுக்கு உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறீங்களோ அதுதான் அந்த டாபிக்கை உங்களால் முழுமையடைய வைக்க முடியும். ஒரு டாபிக்கை கம்ப்ளீட்டா படிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பேட்டர்னும் கிடையாது. அதையும் தெளிவா சொல்றேன். இப்ப முகப்புரைங்கிற டாபிக்கை நீங்க படிச்சிடறதுக்கு இதான்ப்பா இந்த ஸ்கூல் புக்கு இந்த அவுட் சோர்ஸும் படிச்சா முடிச்சிட்டேன்னு கேட்டா அப்படி இல்லை. ஏன்னா அப்படி இருந்திருந்தா அதையும் எல்லாரும் படிச்சு முடிச்சிருப்பாங்க. அப்ப இங்க எல்லாருமே ஒரு அளவுக்கு முடிச்சு வச்சிடலாம். அதுல இருந்து அவங்க தெரியாத கொஸ்டின் கேட்டா கூட நம்ம படிச்சதை எப்படி வச்சு எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கறதா இங்க ரியாலிட்டி. அப்போ நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த வீடியோல அடுத்த மூணு மாசம் நீ கிளியர் பண்ணிடலாம், அடுத்த அஞ்சு மாசம் இதை மட்டும் பண்ணுங்க படிச்சு பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னை நான் சொல்லல. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இதுக்கப்புறமாவது நீங்க படிக்கக்கூடிய மெத்தடை மாத்துங்கன்னு சொல்லல. இப்படிதான் படிக்கணும், இப்படி படிச்சா மட்டும் தான் இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுங்கிற ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு ஒரு எக்ஸாம் நடந்ததுக்கு அப்புறம் அது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுனால அதை கஷ்டம் கஷ்டம் நம்ம சொன்ன பட்சத்துல அதுல எந்த மாற்றம் நடைபெற போறது இல்ல. யாரோ ஒருத்தங்க முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ அந்த குரூப் டூல போக தான் போறாங்க, அடுத்து mains ல எழுததான் போறாங்க, அடுத்தடுத்து எக்ஸாம் வரதான் போகுது. ஏன்னா எப்பொழுதுமே வருஷ வருஷம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ல அது ஈஸியா இருந்தாலும் சரி கஷ்டமா இருந்தாலும் சரி அதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் போயிட்டே இருக்கும். அது மாதிரிதான் இதுவும். ஸோ இதுல நம்ம எதிர்பார்க்கிறது அதுதான். ரிலேட்டடா சிலபஸ் ரிலேட்டடா இன்னும் இருந்தா பசங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அதுதான் நம்ம tnpsc இருந்து எதிர்பார்க்கிறது. கரெக்டா? அப்போ இந்த வீடியோ மூலியமா நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான்.
அடுத்த மூணு மாசத்துல டாபிக்ஸை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு படிங்க, புரிஞ்சுக்கிட்டு நோட்ஸை மேக் பண்ணுங்க. ஒரு டாபிக் அந்த வார்த்தைனா என்ன, அதாவது ஒரு கேள்விகள் உங்களுக்கு ஒரு டாபிக்ல இருந்து எழக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமான பதிலை கண்டுபிடிங்க. அந்த பதிலை நீங்க கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க உங்க நோட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒரு பயங்கரமான கான்பிடண்டா உங்களுக்கே அது உருவாகும். உங்களுக்கு எப்ப கான்பிடென்ட் உங்களுக்கு உருவாகுதோ அது உருவாக உருவாக நீங்க ரொம்ப வலிமையான ஒரு ஆளா மாறுவீங்க. உங்களுடைய பேட்டர்னே ஃபுல்லா மாறிடும். எக்ஸாம்ல கொஸ்டின் ஏதாவது தெரியாத கொஸ்டினை கேட்டா கூட அது எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப இருநூறுக்கு இருநூறு கொஸ்டினுமே அடிக்கிறதுக்கான மெத்தடை நம்ம எதுவுமே இங்க பண்ண வேண்டாம். இருநூறுக்கு எவ்வளவு கஷ்டமா கொஸ்டின் இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரம் பேரும் மூவாயிரம் பேரும் அலோவ் பண்றாங்கல்ல, அதுல இருக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறதுக்கான பேட்டர்ன் தான் நமக்கு தேவை. அதுதான் ரியாலிட்டி. அதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பண்ணா நமக்கு போதுமானது. சரிங்களா? சோ இது இந்த ஸ்டார்டிங் இதுதான். இதுக்கு அடுத்தது தொடர்ந்து இனிமே நானும் ஒரு டாபிக்கை கிளாஸ் எடுக்கும்போது அந்த டாபிக்கை ஒரு புதுசா ஒரு மெத்தட் ஒன்று எடுக்க போறேன். அந்த மெத்தட்ல தான் இனிமே ஒரு ஒரு டாபிக்கும் கிளாஸ் இருக்கும். அந்த ஏன்னா அந்த டாபிக் ஏன்னா இது என்னுடைய அடுத்த கட்டமா நான் பாக்குறேன். நான் அடுத்து என்ன மாத்திக்கணும், ஒரு கிளாஸ் எடுக்கிற ஆளா நான் வந்து ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கிற டீச்சரா இருக்கிற இடத்துல இருந்து நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது இனிமே நான் என்ன மாத்திக்கணுங்கிறதையும் நான் கொஞ்சம் பார்த்திருக்கேன். அதுல நான் கொஞ்சம் என்ன இம்ப்ரூவ் பண்ணி ஒரு டாபிக் இனிமே எடுக்கும் போது பசங்களுக்கு அதை எந்த அளவுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா மேக் பண்ணி அதை நான் அடுத்து வரக்கூடிய இனிமே நம்ம சேனல்ல வரக்கூடிய அடுத்து ஒரு டாபிக் எடுத்தோம்னா அந்த டாபிக் இனிமே அப்படிதான் இருக்கும். அதை அடுத்த டாபிக் வரும்போது நீங்க பாருங்க. சரிங்களா? சோ இனிமே சின்ன சின்ன டாபிக்ஸா போட்டு அந்த டாபிக்கை ரொம்ப டெப்தா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்கேன். இனிமே கண்டென்ட் வீடியோ இன்னும் நிறைய நம்ம சேனல்ல வரும். திரும்பவும் சொல்றேன், கண்டென்ட் சம்பந்தப்பட்ட வீடியோவை நிறைய பார்த்து ஸ்டோர் பண்ணுங்க. நீங்க எங்க வேணாலும் பாருங்க, யார் நடத்துறதுனாலும் பாருங்க, யார் நடத்தினாலுமே அதை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படி அவங்க ட்ரை பண்றது நல்ல விஷயம், நல்ல எண்ணத்தோட தான் பண்ணுவாங்க. அதனால நீங்க எங்க வேணாலும் வீடியோ பாருங்க. ஆனா கண்டென்ட் வீடியோவை பார்த்து நிறைய நோட்ஸ் எடுத்து கண்டென்ட்டுக்கான டைமை கொடுக்குறேன். அதுதான் ஒரிஜினல், அதான் ஒரிஜினல் டைம். அது ஒரு சோர்ஸை படிக்கிறதுக்கான டைம் கொடுங்க. சரிங்களா? சோ அடுத்த ஒரு வீடியோல நான் அடுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்றேன். ஏன்னா அடுத்து நமக்கு டைம் இருக்கு. இனிமே அடுத்து இனிமே பொறுமையா நிதானமா ஒரு ஒரு டாபிக்கையுமே கரெக்டா த்ரீ சிக்ஸ்டில எப்படி எடுக்கலாங்கிறதுக்கு நான் பிளான் பண்ணி ஒரு இதை நான் எக்ஸிக்யூட் பண்றேன். அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பைரல் பண்ண ஒரு நோட்ஸை வாங்கி வச்சுக்கோங்க. சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து வைங்க. அடுத்த மூணு மாசம் உங்களோட ஃபவுண்டேஷனை கரெக்டா ஸ்ட்ராங் பண்ணுங்க. இனிமே என்ன படிச்சாலும் உங்களுக்கு புரிஞ்சு படிங்க. புரிஞ்சு படிக்கிறதுக்கான மீனிங் ஒவ்வொரு டாபிக்லயுமே அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை தெரிஞ்சுக்காம அந்த டாபிக்கை கம்ப்ளீட் பண்ணாதீங்க. கரெக்டா? சோ இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அதை மட்டும் பண்ணுங்க. கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது கொஸ்டின் ஈஸியோ கஷ்டமோ, கஷ்டமா இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் வேக்கன்னா பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பாங்க. ஈஸியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் பேர்னா ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பாங்கல்ல, அந்த பத்தாயிரத்துல நம்ம இருந்தா போதும் அப்படிங்கிறதா நமக்கு இங்க தேவையானது. அதை மையமாக வச்சு நம்ம செயல்படும். சரிங்களா? சோ அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். கல்வியே துணை. நன்றி.